இந்த அஞ்சலி யாரு, என்ன, ஏது அப்படின்றது எல்லாமே நம்ம கார்த்திக்கு புரிய வந்ததுக்கு அப்புறமா, நம்ம இவ்ளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு தலைய அடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சுறாரு. அதே மாதிரி இப்போ நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்திருக்காங்க. அதாவது நம்ம ஜானகிய காப்பாத்த முடியுமா? முடியாதா? அப்படிங்கிற ஒரு சிச்சுவேஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு, "டேய் கார்த்திக், நீ வந்து பார்த்தீங்கன்னா உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு ரொம்ப ஆடிக்கிட்டு இருக்க. அவ என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்கான்னு தெரியுமா? அவ இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அவளோட மனச வந்து மாத்திக்கல. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவ இன்னும் திருந்தாம தான் இருக்கா." அப்படின்ற மாரி எல்லாத்தையுமே வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு கார்த்திக்கு. ஆனா அவரு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்பவே இல்ல. ஆனா ஒரு சில ஆதாரங்கள்லாம் காட்டும்போது கண்டிப்பா நம்பி தானே ஆகணும். அதே மாதிரி இப்போ அ ஜானகி அதாவது ஜானு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்காங்கன்னா, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீ தான் கார்த்திக். நீ பண்ணிட்டு இருக்க வேலையால தான் இது எல்லாமே நடந்துச்சு. அப்படிங்கிற மாரி வந்து சொல்றாங்க. ஒரு பக்கம் கார்த்திக்கு என்ன பண்றது? ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அது மட்டும் இல்லாம சீக்கிரமா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மனசு மாறிட்டாரு அப்படின்னா, எல்லாமே நல்லபடியா ஸ்மூத்தா போகும். இந்த அஞ்சலை மட்டும் விரட்டிட்டாங்கன்னா போதும். இந்த வீட்ல அதுக்கு மேல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ நம்ம கார்த்திக் சீக்கிரமா திருந்துருவாரா என்ன ஏது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம